ஹாய் ரோஸ், இதுதான் எங்கள் வீடு. இங்கே பாருங்கள், இந்த குருவி கூடு பாருங்கள், பாருங்க, அதான் குருவி கூடு கட்டியிருக்கு. அதான் அதான் இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே குட்டி குருவிலாம் இருக்குது. அது ரொம்ப வருஷமாக இங்கே இருக்குது. கூடு பிஞ்சு போனால் மீண்டும் அது கூடு அழகாக கட்டிடும். பாருங்க, குருவி அவ்வளோ அழகாக உட்காந்து. இதுக்கு நாங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைப்போம். பழங்கள் தான் சாப்பிடும். சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் வைப்போம். ஆனால் மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் தான் வைப்போம். இதாங்க உட்காந்துருக்கு பாருங்க, வந்துருச்சு. பாய் ரோஸ். இங்கே சின்ன குருவி ஒன்று இருக்கும். அந்த குருவி தான் கூடு கட்டியிருக்கு. இதுலேயும் குருவி இருக்குது, ஆனால் இப்போ காணோம். இப்போ தான் வந்துட்டு போச்சு, எங்கேயோ போயிடுச்சு. வரும், மீண்டும் வரும். இங்கே பாருங்க ரோஸ், எங்கள் வீட்டு தோ மாடியில் இந்த செடி வச்சுருக்கோம். ஆனால் அதில் பாருங்கள், ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு சின்னதாக. இங்கே பாருங்க, குருவி கூடு பாருங்க, அதான் உள்ள வரைக்கும் தெரியுது பாருங்க. எப்படி பாருங்க, அழகாக கூடு பாருங்க. சின்னது, ரொம்ப சிட்டுக்குருவி வந்து தேன் சிட்டு மாதிரி இருக்கிற குருவி வந்து இங்கே கூடு கட்டும். பாருங்க, அது கூண்டு வடிவம் பாருங்க எப்படி பாருங்க. அந்த இலையவே அப்படியே வச்சு கூடு கட்டியிருக்கு. குருவிலாம் பறந்துருச்சு. நம்ம அப்போ வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா குருவியோட ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருன்ட்டு நாங்கள் எடுக்கல. இன்னும் போன விட்டு வெயிட் பண்ணி நாங்கள் எடுக்கிறோம். பாய் ரோஸ்.